Keddije Kili புதும் ஒரு கதையண்டு. இப்போ நேரம் நேரத்தை பாருங்க, சரியா மூன்று மணி பன்னெண்டு நிமிஷம் விடியப்புறம். இப்போ சாமான் எடுக்கிறதுக்காண்டி கடைக்கு மான் மர பண்டி முயல் எடுக்கிறதுக்காண்டி போய் கொண்டிருக்கிறேன். ஏன் இந்த வீடியோ போடுறேன்னா, இப்போ எடுக்கிறதுக்கு போனால் தான் நாளைக்கு மத்தியானம் கடைக்கு வந்து சேரலாம். கிட்டத்தட்ட பன்னெண்டு மணத்தியானத்துக்கு பிறகு. அப்போ கனவேர் வந்து கொமன்ஸில் போடுறீங்கள், இறைச்சி கடை வச்சுக்கிறீங்கள், நல்லா உழைக்கிறீங்கள், காசு வச்சுக்கிறீங்கள் அப்படின்ட்டு. காசு வச்சுக்கிறனோ வச்சிருக்கலையோ அடுத்த கட்டம். எவ்வளவு கஷ்டப்பட்டு இப்படி கஷ்டப்பட்டு தான் வெளிநாட்டில் காசை உழைக்கிறோம்ன்றதுக்கு சொல்ல வாரன். அதுக்காக தான் இந்த வீடியோ செய்கிறேன். தொடர்ச்சியாக இன்றைக்கு நடக்கிற சம்பவம் ஃபுல்லாக எங்கெங்கே என்னென்ன சாமான் எடுக்கிறேன், மான் எடுக்கிறது, மறி எடுக்கிறது, எல்லா இதையும் வந்து உங்களுக்கு வீடியோ வாங்கி போட்டு நான் போடுறேன். அதுக்கு பிறகு சொல்லுங்க இந்த லண்டனில் இறைச்சி கடை வச்சுக்கிறதுன்ற அருமை. சரியா மூன்று மூன்று பதிமூன்று இப்போதான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் வாகனம். இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை மணத்தியாலம் மான்மரை எடுக்கிற இடத்துக்கு போகணும். ரெண்டு ரெண்டரை மணத்தியாலம் வாகனம் ஓடி அதுக்கு பிறகு ஒரு இடத்துல மான்மரை எடுக்கணும். அதில் இருந்து ஒரு ஒன்றரை மணத்தியாலம் ஓடி போய் காட்டுப்பண்டி எடுக்கணும். இதெல்லாம் எடுத்து காட்டுப்பண்டி முயல் எல்லாம் எடுக்கணும். எடுத்து பிறகு கடைக்கு வந்து சேர கிட்டத்தட்ட இன்றைக்கு மத்தியானம் ரெண்டு மணி ஆகும். அப்போ இந்தியா இந்த ஸ்டோரி இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக இந்தியான் பொழுது எப்படி போகுதுன்றத வீடியோ ஆக்குறேன், பார்ப்போம். இப்போ நேரம் சரியா அஞ்சு முப்பத்தி நாலு, கிட்டத்தட்ட மூன்றரைக்கு வலிக்கிட்டாங்க. நாலரை அஞ்சரை ரெண்டு மணத்தியால ஓட்டம் ஓடி வண்டி எடுக்க ஸ்லாட் ஹவுஸுக்கு வந்துட்டேன். ஆனால் உள்ளுக்கு எடுக்க உள்ளுக்கு வீடியோ எடுக்க விட்றாங்க இல்லை, ஏன்னு தெரியல. அங்கால வாரங்கள் எல்லாம் வாகனங்கள், இந்த கூலர் வாகனங்கள்ல நிறைய சாமான் காட்டு ஐட்டங்கள் எல்லாம் பண்டிகள் மாடுகள் மறைகள் இருந்து ஏறி கொண்டு இருக்குது. அப்போ உள்ளுக்கு போய் எடுக்கிறதுக்கு கேட்டு உள்ளுக்கு எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லையா அவனுக்கு நான் போல விட்டுட்டேன். சரியா ரெண்டு மணிக்கு விடிய அஞ்சரை மூன்றரைக்கு வைக்கிட்டது. அஞ்சரைக்கு வந்து சாமான் ஏற்றியாச்சு. வே வேனை பாருங்க எப்படி நிற்கண்டு சாமான் ஏற்றி ரெடியாக இருக்குது. இனி அடுத்தது கொண்டு போய் பண்டி வாட்டர் கறக்க வரியால் இருக்குது. இனி அதுக்கு பிறகு இப்போ போக போகிறோம் மான் எடுக்கிற இடத்துக்கு. அங்கே வீடியோ எடுக்கிறதுக்கு விட்டாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன், வாங்க. வண்டி எடுத்தாச்சு. வாகனம் ஓடி நித்திர தூக்கி அடிக்குது. அப்போ சர்வீஸில் வார பாதையில் சர்வீஸ் ஒன்று இருக்குது. சர்வீஸ்ன்னு சொல்கிற அப்படின்னு சொன்னால் இங்கே மோட்டவேல மோட்டவேலில் வந்து முப்பது மைல் அல்லது இருபத்தஞ்சி மைல் போடுறதுல சர்வீஸ் ஒன்று இருக்குது. அதில் கடைகள், சாப்பாடு கடைகள், டீ குடிக்கிற இடங்கள், சூச்சாம் போடுற சூச்சாம் போடுறது எல்லாம் இப்போ ஓடிக்கொண்டப்போ சூச்சாம் வந்துச்சு. இப்போ சூச்சாம் போயிட்டு ஒரு கோப்பியை எடுத்து குடிச்சு போட்டு திருப்பி அப்படியே போய் மான் மரம் எடுக்க போகிறோம்.
ம்.
மான்மர எடுக்கிற மான்மர முயல் எடுக்கிறதுக்கு வந்துக்கிறோம். பாருங்க, ஃபுல்லாக காடுகள்லாம். இப்போ அந்த காட்டுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். அந்த உள்ளுக்கு எடுக்கிற வேர்ஹவுஸுக்கு உடம்பொழிய முயல் எல்லாம் ரோட்ட காடையா உடம்பொழிய முயல் எல்லாம் நின்று ஓடி திரியும். முண்டை காணையில் பழமையாக உடங்கள்ல நின்று ஓடி திரிகிறது. பாருங்க, கிட்டத்தட்ட எத்தனை இப்போ ஏழு மணி ஆயிட்டுது. உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறோம் ஓடிக்கொண்டு. அங்கால காட்டு மான் நிற்க பாருங்க. அங்கால கம்பி வேலிக்கு அந்த பக்கம் மான் எல்லாம் நிற்கிறது. அதையும் காட்டுறேன். இரண்டா அந்த அன்னைக்கு தான் பாருங்க. இதில் இதில் நிற்க பாருங்க. மானை காட்டுங்க பாருங்க. மான்கள் கூட்டம் கூட்டமாக நிற்குது பாருங்க. தெரியுதா? மான் கூட்டம் கூட்டமாக நிற்குது. அங்கே பாருங்க, இவ்வளோ மான் நிற்கண்டு. முயல் தொங்கல்ல முயல் ஓடி தெரியுது. இதுக்குள்ள பாருங்க மானை. இது காட்டுங்க இந்த மான் குட்டியில் மான் மான் குட்டியெல்லாம் அப்படியே சூம் பண்ணி காட்டுங்க. பாருங்க, அப்படி சூம் பண்ணலாம் சூம் பண்ண முடியுது. இதுக்குள்ள மானெல்லாம் நிற்கிது. நீ இதுகளை தான் படி வைக்கிறோம். வாங்க, தொங்கல்ல முயல் எல்லாம் நீங்கள் கேமரா தான் அப்படியே காட்டுறோம் பாருங்க. சூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க. பாருங்க, தொங்கல்ல முயல் ரெண்டுமே இது பாருங்க, சின்ன சின்ன முயல். இதில் மான் மானுக்கங்கால துள்ளி முயல் தான் துள்ளி துள்ளி ஓடி தெரியுது. அதெல்லாம் முயல் எல்லாமே காட்டில் அவ்வளோ பொருளும் இருக்குது. ஏன்னு வடிவா துல்லியமாக காட்டுறேன்டா. லண்டனில் அவ எல்லா ஐட்டமும் இருக்குது. மற்றது லண்டனை விட்டு வழியால் வரணும். லண்டனுக்குள்ளே உள்ள இடங்களுக்கு ஒன்றும் இல்லை. லண்டனை விட்டு வழியால் பாருங்கள், காடுகளுக்கே முயல்கள் எல்லாம் அப்படி தெரியுதுண்டு. ஒரு உங்கள்கிட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தஞ்சூறு ஏக்கர் காடு மாதிரி வச்சுக்கிறாங்க. அதுக்குள்ள இந்த மான் மரம் எல்லாம் நிற்கிது பாருங்க. இதெல்லாம் மர. அதே மாதிரி அங்கே பாருங்க, வெள்ளை மான் நிற்கிது பாருங்க. இப்போ சாமான் எடுக்கிற இடத்துல நிற்கிறோம். இது வெள்ளை மான்கள், வெள்ளை மான். அதில் மரம். இங்கே பாருங்க, ஒரு பெரிய மரம் ஒன்று நிற்கிது பாருங்க. பெரிய ஒரு கலை மாதிரி ஒன்று நிற்கிது பாருங்க. கலை மர சூச்சா அமைஞ்சு ஒன்று நிற்கிறார் பாருங்க. சரிதானே? இப்படியான இடங்கள்ல இருந்து தான் கடைக்கு ஃப்ரெஷ்ஷாக சாமான் கொண்டு வரணும். கனவேர் கேட்குற நீங்கள் அண்ணன் என்ன ஃப்ரோஷன் மீட்டான்லாம் கேட்பீங்க. இதெல்லாம் மர பாருங்க. ஒன்று பத்து நூறு இல்லை, அவங்கள்ட்ட ஆயிரக்கணக்கில் நிற்கிது. இங்கே பாருங்க, வெள்ளமான் கூட்டம் எல்லாம் இருக்குது. வெள்ளமான் கூட்டமாக நிற்கி பாருங்க. எல்லாம் வெள்ளமானுகள் பாருங்க. சரிதானே? இனி நீங்கள் இது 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 எடுக்கிறதுக்காட்டு தான் வந்தாங்க. இரவு இரவா வாகனம் ஓடி இந்த தே தொங்கல் தேசத்தில் வந்து இதெல்லாம் எடுக்கிறோம். இங்கே பாருங்க, இதெல்லாம் கூட்டமாக நிற்கிது பாருங்க. இங்கே மர கூட்டத்தை பாருங்க, பார்த்தீங்களா?
பாருங்க, முயலெல்லாம் இப்படி தான் இருக்கு. இங்கே வந்த முயல் வந்து எடுத்தவங்க எடுத்துக்கிறாங்க. இப்படி தான் இருக்கு. இங்கே எடுக்கிறவங்க எடுத்து போட்டு இருக்கணும். அதே மாதிரி இப்படி வாங்க, இப்படி வாங்க. ரெண்டு மரம் எடுத்துறான். ரெண்டு மரையும் சேர்த்து காட்டு ஐயா. ரெண்டு மரையும் சேர்த்து நூறு கிலோ. ரெண்டு மரை நல்ல கொழுப்போடு ரெண்டு மரை நூறு கிலோவுக்கு தந்துக்கிறேன். ஏன்னு கேட்டால் நீங்கள் பார்க்கணும், வந்து எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வரமா இல்லை அது ஐஸுக்கு வச்சு ஃப்ரோசனை கொண்டு வரமா நீங்கள் பார்க்கணும். காட்டு தான் காட்டுறேன். இங்கே நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து இதெல்லாம் மான், இதெல்லாம் மான். இதை மரம் ஏற்றி போட்டு மானும் வாங்க தான் போகிறேன். இங்கே தான் மான் மர முயல் எடுக்கும் நான். ரெண்டு உரிச்சு எல்லா கழிவுகளும் நான் மூணா போனது. இந்த ரெண்டு மரையும் நூறு கிலோ, ரெண்டு மரையும் நூறு கிலோ. அதே மாதிரி அந்த முயலும் எடுக்கிறேன். வாங்கோ, இதுதான் எங்களோட நிஜமான லைஃப். இப்படித்தான் ஒவ்வொரு இரவும் வந்து ஒவ்வொரு கிழமையும் கிழமை ரெண்டு தினம் இரவில் வந்து இரவு ஓடி இவ்வளோ சாமானும் எடுக்கிறாங்க. வேறு என்ன கதையை இழுத்து நீட்டாமல் வண்டி எடுத்தாச்சு, மான் எடுத்த மான் எடுக்க போகிறேன், மரம் எடுத்தாச்சு, அங்கால முயல் எடுத்து கொண்டிருக்கிறேன். அப்புறம் என்ன முடிப்போம். இன்னொரு வீடியோவில் வாரேன். Keddije Kili புதுவும் ஒரு கதையண்டு. நன்றி.